வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச தினத்தை முன்னிட்டு அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து இரண்டாவது நாளாக 1200 கனஅடியாக நீடிக்கிறது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே ஐஜி ஏஜி பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டை சேர்ந்த 14 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நல்லாட்சிக்கான சான்றிதழ்தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக வெற்றி பெற்றுள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை பிரான்ஸ் செல்கிறார். மேலும் அங்கு நடக்கவுள்ள செயற்கை நுண்ணறிவு மாநாட்டிற்கு தலைமை தாங்குகிறார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. கிரிக்கெட் வீராங்கனை கமாலினி மற்றும் கொக்கோ வீரர் சுப்பிரமணியம் ஆகியோருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் மகா கும்பமேளாவில் மனைவியுடன் புனித நீராடினார். தில்லியில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. மேலும் இவ்வெற்றியை வரலாற்று சிறப்புமிக்கது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். வடசென்னை வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டத்தில் நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் 1,14,439 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 2,51,00,000 ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 213 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பெரியார் நகர் அரசு மருத்துவமனை வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 63,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 107 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டத்தில் 29 வழித்தடங்களில் மினி பேருந்து சேவை விரைவில் துவங்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வங்கிகளில் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக வருகின்ற 12ஆம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளார். மேலும் அங்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திக்க உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீட் தேர்வு வருகின்ற மே 4ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. மேலும் இதற்காக விண்ணப்ப பதிவு தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் 40 கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடினர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய ஜெர்சியை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் BCCI அறிமுகம் செய்துள்ளது. நாங்குநேரி அருகே 2291 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொள்ளாச்சி CDC மேட்டில் 8 கோடியில் அமையும் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணி 80% நிறைவடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் 75,151 பயனாளிகளுக்கு 167 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். கச்சத்தீவு அந்தோனியர் ஆலய திருவிழாவிற்கு செல்ல இன்று முதல் விண்ணப்ப படிவம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன மனித உருவத்தின் கால் பகுதி மற்றும் விலங்கின் பல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் செய்முறை தேர்வையொட்டி தடையற்ற மின் விநியோகம் வழங்க அதிகாரிகளுக்கு மின் வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் 625 புதிய மின்சார பேருந்துகளை வாங்க சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் இனி சுங்க கட்டணம் செலுத்துவதற்கும் வருடாந்திர பாஸ்களை வழங்குவதற்கும் மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2 நாள் கள ஆய்விற்காக நெல்லை சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 3800 கோடி ரூபாய் முதலீட்டில் டிபி சோலார் நிறுவனத்தின் சோலார் செல் மற்றும் மாடியூல் உற்பத்தி ஆலையை துவங்கி வைத்தார். குடமுழுக்கு விழாவையொட்டி தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் கலசங்கள் பொருத்தும் பணி தொடங்கியது. தைப்பூசம் மற்றும் தொடர் விடுமுறையொட்டி 1320 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய உண்டியல் பணம் 1,60,00,000 ரூபாய் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புழல் அருள்மிகு திருமூலநாதசுவாமி திருக்கோவிலில் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் 2இல் திருமங்கலம் MVN நகர், நந்தனம் மற்றும் ஆயிரம் விளக்கு ஆகிய நிலையங்களில் உள்ள இடங்களில் வணிக மேம்பாட்டிற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. டெல்லியில் கட்டப்பட்டுள்ள அதிமுக அலுவலகம் வருகின்ற 10ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் 239 ஆண்டு பழமையான பொது அஞ்சலக ஓவிய முத்திரை வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் தலைமையில் நகர்ப்புற திருக்கோவில்கள் திருப்பணி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பழனியில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேலும் வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லுக்கான தொகை 2247 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு பட்டுவாடா என்றும், தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் 10 லட்சம் மெட்ரிக் டன்னை தாண்டியது என்றும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
மதுரை திருச்சியில் டைடல் பூங்கா அமைப்பதற்காக வருகின்ற 13ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்ட உள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக குற்றம் சாட்டப்பட்ட இந்தியாவை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் அந்நாட்டின் C-17 எனும் இராணுவ விமானம் மூலம் இந்தியா வந்தடைந்தனர். வைகை அணையிலிருந்து இன்று முதல் 15ஆம் தேதி வரை 300 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட அரசு அனுமதி அளித்துள்ளது. தமிழகத்தில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் தனித் தேர்வர்களுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் ஹால் டிக்கெட் இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தை பிப்ரவரி 11ஆம் தேதி திறக்க ஏற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல் ஆணையரகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் முகாமில் பொதுமக்களின் மனுக்களை பெற்று விரைந்து நடவடிக்கை எடுக்க காவல் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மக்கள் சேவையில் மட்டுமல்ல, விளையாட்டுப் போட்டிகளிலும் தமிழ்நாடு NCC இளைஞர்கள் தொடர்ந்து பல சாதனைகளை படைத்து வருகிறார்கள் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டியுள்ளார். பழனியில் தினமும் 20,000 பாத யாத்திரை பக்தர்களுக்கு தைப்பூச திருவிழா நடைபெறும் 10 நாட்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயந்திர இறக்குமதிக்காக 3800 கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் செய்த விவகாரத்தில் சென்னை தொழிலதிபரின் 1000 கோடி ரூபாய் சொத்து மற்றும் 912 கோடி ரூபாய் பணம் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஒரு மாதத்தில் நகரம், ஒன்றியம் மற்றும் வட்டங்களுக்கான நிர்வாகிகளை நியமிக்க மாவட்ட செயலாளர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.